தொடர் விடுமுறையை தொடர்ந்து கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை, சுற்றுலா பயணிகளுடைய வருகை எந்த அளவுக்கு காணப்படுகிறது? எந்தெந்த இடங்களில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இருக்காங்க?
நிச்சயமாக, அதாவது மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் இந்த கொடைக்கானலில் வழக்கமாக கோடை விடுமுறை காலத்தில் தான் அதிகமான சுற்றுலா பயணிகளை காண முடியும். அது மட்டுமல்லாது தற்போது இரண்டாம் சீசன் துவங்கி உள்ளது. இரண்டாம் சீசனில் இந்த தொடர் விடுமுறையானது கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறையானது தற்போது ஆரம்பித்திருக்கிறது. இந்த தொடர் விடுமுறை காரணமாக பல்வேறு இடங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் குவிந்து வருகிறார்கள். மேலும் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களாக இருக்கக்கூடிய பைன்மரக்காடுகள், மோயர் சதுக்கம், குணா குகை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் வெகுவாக இருக்கிறது. இது மட்டுமல்லாது கடந்த 3 வாரங்களாக கொடைக்கானலுக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வராததால் தற்போது கொடைக்கானலில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகிறார்கள். மேலும் மழையும் தற்போது இல்லாததால் அந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த தொடர் விடுமுறை. மேலும் தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை இருப்பதால் மேற்கொண்டு சுற்றுலா பயணிகளின் கூட்டமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்று எண்ணப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.